பூச்சம்மாள், வயசு 60. ஒரு வீட்டில் வேலை பார்க்குறேன் அந்த புது நகரில். வீட்டு வேலை, பாத்திரம் வளர்க்குறது, வேற ஒன்றும் இல்லை. சம்பளமா 1500 ரூபா கொடுக்குறாங்க. திருமங்கலம் அண்ணா நகரில் இருக்கோம். யாரும் இல்லை, உதவிக்கு ஆள் இல்லை. அப்புறம் எங்கே போய் உட்கார்றது? பிள்ளையும் இல்லை, புருஷனும் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை. ஒத்தையில் இந்த வீட்டில் இருக்கேன் நான். இறந்து, அவர் இறந்து 10 வருஷம் ஆகுது. நாங்கள் மதுரையில் இருந்தோம் முதல்ல. மதுரை சிம்மக்கல்ல இருந்தோம். அவர் மில்ல வேலை பார்த்தாரு, நல்லா இருந்தோம். வீடு வாசம் எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் போயிருச்சு. இப்போ நான் என்ன தனி மரம், வேற ஒன்றும் வழி இல்லை. காலையில் 2 இட்லி வாங்கி சாப்பிட்டு போவேன், இல்லைன்னா அவங்க 2 இட்லி கொடுப்பாங்க, அதோட சரி. மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு போடுவாங்க, போதும். என்ன தேவை இருக்கு? சாப்பாட்டுக்கு தான். உடல்நிலை ஒரு ஊசி போடுறதுக்கு தேவை, வேற என்ன தேவை?